நமஸ்காரம். பொருள்களின் தரம் நிறைய விற்க வேண்டும், நிறைய லாபம் வேண்டும். அதற்கு தகுந்தா போலே நல்ல பொருள்களாக உற்பத்தி செய்து விற்பனை பலரும் செய்கின்றனர். ஆனால் அதே சமயம் மற்றொரு பக்கம் பார்த்தால் கலப்படம், தரமற்ற பொருள், இப்படி எத்தனையோ கண்ணில் படுகின்றன. நம்முடைய ஆரோக்கியத்துக்கும் கேடு. அது எப்படியுமே உங்களுக்கும் தெரியும், ஜாகிரதையாகத்தான் இருக்க வேண்டும். அதே சமயத்தில் அந்த தரமற்ற பொருட்களையே தானே கோவிலுக்கும் கொண்டு போய் சமர்ப்பிப்போம். உயிருள்ள நாமே சாப்பிடுகிறோம், நமக்குத்தானே ஆரோக்கிய கேடு வரும். அதை பகவானுக்கு கொண்டு போய் சமர்ப்பித்தால் அவருக்கு என்ன நடக்கப் போகிறது? அவருக்கு ஒன்றும் ஆகாதே. இந்த நினைவோடே தரமில்லாத பொருள்களை சமர்ப்பிக்கலாமா? இல்லையே. நம்மை காட்டிலும் ஞானமும் சக்தியும் உயர்ந்த அளவில் மிக அதிகமாக இருக்கக்கூடியவர் சர்வஜன், சர்வசக்தன். அப்படி இருப்பவருக்கு இந்த தரமில்லாத பொருள் ஒன்றும் பண்ணாது என்ற நினைவா? ஏனெனில் அவரிடத்தில் தான் போய் கையேந்தி இதை கொடு அதை கொடுன்னு கேட்கிறோம். அவரும் கொடுக்கிறார், நம்பித்தான் செல்கிறோம். அப்படி இருக்கும்போது அவருக்கு ஒன்றும் பண்ணாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? இப்படி வேணுமானால் சொல்லலாம், அனைத்து சக்தியும் வாய்ந்தவருக்கு ஒன்றும் பண்ணாது. அது ஒரு கோணம், ஒரு பார்வை. ஒருத்தரிடம் பேசிக் கொண்டிருந்த போது அவர் சொன்னார், தாயார் சன்னதியில் மஞ்சள் காப்பு கொடுத்தார்கள், அதை நெற்றியில் இட்டுக்கொண்டேன், காலை இட்டேன், மாலைக்குள் நெற்றி அந்த இடத்தில் அரிக்கிறதுன்னு சொன்னார். ஒருவேளை அந்த மஞ்சள் காப்பு தானும் கலப்படமாக இருக்குமா? கடைசியில் அப்படி இப்படி பார்த்தால் அங்கேயே போய் விசாரித்தோம், எங்க அவர் பெற்றாரோ அங்கு போய் கேட்டு இதோ இதைத்தான் உபயோகப்படுத்துகிறோம் என்று காட்டினார்கள். அந்த மஞ்சள் கலப்படத்தோடு கூடியது, வாசனையே தெரிகிறது, பார்த்தாலே தெரிகிறது, வாயிலிட்டு பார்த்தால் ருச்சியும் தெரிகிறது. ஆனால் விலை மலிவு.
கலப்படமான மஞ்சளுக்கும் கலப்படம் இல்லாத மஞ்சளுக்கும் பெரிய விலை வித்தியாசம். அவ்வளவெல்லாம் கொடுத்து யாரால் வாங்க முடியும்? அது நம்ம நெற்றியில் இட்டவுடன் அரித்தது, புரிந்தது. தாயாருக்கு சமர்ப்பித்தோம். பூவை காட்டிலும் மென்மையான திருவடிகள், திருமுகம். அந்த மஞ்சளாலேயே அபிஷேகம் பண்ணலாம், திருமஞ்சனம் நடக்கும். அந்த மஞ்சளால் தான் அர்ச்சனை பண்ணுவார்கள், குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுவார்கள். அதெல்லாம் சுத்தமாக இருக்க வேண்டாவா? தூய்மையானதான் இருக்க வேண்டும். இங்கு ஒரு குழப்பம் வரும். என்ன பண்ணாலும் கோவிலுக்கு தானே கொடுக்கிறோம், அது போய் அந்த உயர் தரத்தை வாங்கி சமர்ப்பிக்க முடியுமா? உள்ளத்தில் பக்தியோடு கொடுப்போம். நானே அந்த பொடியைத்தான் வாங்கி பயன்படுத்துகிறேன். நான் தூய்மையாக அதிக பணம் கொடுத்து வாங்கி தாயார் சன்னதியில் போய் சுமாரை கொடுத்தால் நீங்கள் சொல்லுவது சரி. நான் எதை உபயோகப்படுத்துகிறேனோ அதை கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம், நியாயம். அதற்கு மேல் வாங்குவதற்கு நமக்கு வசதி இருக்க வேண்டுமே. இப்படி வேண்டுமானால் செய்யலாம். நல்ல பொருளாகவே வாங்குவோம், அது குறைவாக வாங்கினாலும் சரி. தரமில்லாத பொருளை நிறைய வாங்கி போவதை விட தரமான பொருளை குறைவாக வாங்கலாம். இன்னொரு பக்கம் உற்பத்தியாளர்களும் சிந்திக்க வேண்டும். எல்லா மனிதனுக்கும் நல்ல பொருள் தான் கிடைக்க வேண்டும், பகவானுக்கு நல்லதுதான் போக வேண்டும். அதற்கு தகுந்தா போலே பொருட்களை உற்பத்தி பண்ணுவோம். அந்த சிந்தனை எல்லாருக்கும் வந்து விடுமானால் பொருளின் தரமும் உயரும். பலரும் அப்படி இருக்கிறார்கள், நல்லெண்ணத்தோடு செய்கிறார்கள். இத்தனைக்கும் கோவிலுக்கென்றேனும் சில பொருள்கள் எல்லாமும் உற்பத்தி பண்ணுகிறார்கள். ஆனால் ஒரு சந்தேகத்தை போக்கிக் கொள்ள வேண்டும். இது கோயிலுக்குன்னு சொல்லுவதாலே நல்ல தரமா, கோயிலுக்குன்னு சொல்லுவதனாலே சுமார் தரமா, இந்த சந்தேகம் வந்துவிடும். அதெல்லாத்தையும் விசாரித்து எது நல்ல தரத்தோடு இருக்குமோ அதைத்தான் கொண்டு போய் சமர்ப்பிக்க வேண்டும். கோவில் பிரசாதம் என்றாலே ஏனோ தானோ என்று இருக்கும், அப்படி இருக்கக்கூடாதே. அதிலும் சுத்தமாக இருக்க வேண்டும். ஹைஜீன் குறையவே கூடாது. அந்த ப்ராடக்டினுடைய குவாலிட்டி குறையவே கூடாது. அப்படித்தானே பெருமானுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். அவர் சர்வசக்தன், எதை சமர்ப்பித்தாலும் அவர் ஏற்பார், அதெல்லாம் இருக்கட்டும். நாம் எப்படி சமர்ப்பிக்க வேணுங்கிறதுக்கு ஒரு முறை இருக்கிறதே. அதனால் இனிமேல் வாங்கும்போது பார்த்து ஜாகிரதையாக வாங்கி சமர்ப்பிக்கவும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.